Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து நிறையா அப்லோட் பண்ணலான் இருக்கிறேன். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து ஈஸியாகவும் அழகாகவும் வந்து ப்ளவுஸ் டிசைன் தைக்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கழுத்தோட அகலம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச் வச்சுருக்கேன். இறக்கம் வந்து ஃபஸ்ட்டு ஒன்பது இன்ச் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமே வந்து அது ரொம்ப இறக்கமாக இருக்குது அப்படின்ட்டு மேலே வந்து எட்டு இன்ச் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறமே அதுவும் ரொம்ப மேலால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்கும் நடுவில் எட்டரை இன்ச் வந்து இறக்கம் வச்சு சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒன்று ஒன்றரை இன்ச் அந்தளவுக்கு வந்து மேலே இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு கிராஸ் கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம லைனிங் வந்து ஃபுல்லாக வந்து மூட்டி எடுத்துடலாம். நம்ம அப்படியே வந்து எப்பயும் போல் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அடித்து அப்படியே திருப்புறது. அதே மாதிரியே வந்து நெக் பீஸ்க்கு நம்ம ஃபஸ்ட்டு அடித்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே சைடில் எல்லாமே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அப்படியே தான் வந்து அடித்து திருப்புறேன். சப்போஸ் உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா நீங்கள் ஒரு பின் போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடித்து திருப்புறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த இடத்துலையும் நமக்கு வந்து துணி வந்து நகராமலோ விலகாமலும் வந்து இருக்கும். இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். கடைசியாக வந்து அது ஒரு மாதிரி வந்திருந்தது. அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நான் ட்ரை பண்ணலான்னு நினச்சதை விட அது வந்து வந்தது ரொம்ப அழகாக தான் இருந்தது. நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் அதிகமாக இல்லை ஒரு ஓல்டேஜில் இருக்கிறாங்க, கொஞ்சம் ஏஜ் பீப்புளாக இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து விரும்பி கேட்குறது அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பைப்பிங் த்ரெட்டு மாதிரி வைங்க, இல்லைன்னா வந்து ஒரு பார்டர் மட்டும் அப்படியே நெக்குக்கு வந்து கொடுத்த மாதிரி வையுங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்பாங்க. ஒரு லைன் பார்டர் கொடுத்த மாதிரி நெக்குக்கு வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி வரப்போ நம்ம இந்த இந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறோம் இல்லைங்களா, வி கழுத்து, இந்த கழுத்துக்கெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து அந்த பார்டர் மாதிரி நம்ம நெக்குக்கு வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சுற்றியும் வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. கீழே வந்து பாட்டமும் நான் அப்படியே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து அவுட்ரு வந்து தையல் போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம சுற்றியும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்காக டிசைன் பண்ணுறதுக்காக நான் தனியாக வந்து கிளாத் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து டிசைன் பண்ணுறப்ப சாரியில் வர கிளாத்தே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பார்டர் வந்தாலும் ச அந்த ப்ளவுஸில் வர பார்டர் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த பார்டர் வச்சு நம்ம வந்து டிசைன் பண்ணலாம். இந்த டிசைனுக்கு எவ்வளோ சார்ஜ் வாங்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நான் எப்பயுமே வந்து ப்ளவுஸ்க்கு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய் வரை வந்து வாங்குவேன். அது வந்து லேஸை பொறுத்து, நமக்கு வந்து கொஞ்சம் நல்ல லேஸாக வச்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து எழுபது ரூபாயாக வாங்குவேன். கொஞ்சம் வந்து சிம்பிளான லேஸ் அப்படின்னா ஐம்பது ரூபாய் வந்து வாங்குவேன். இதில் வந்து எனக்கு இருபது ரூபா அந்த லேஸ் தைக்கிறதுக்கும் சேர்த்தி தான் நான் வந்து சொல்கிறேன்.
முப்பது ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறப்ப முப்பது ரூபா லேஸோட ரேட்டாக இருக்கும், இருபது ரூபாய் எனக்கு தைக்கிறதுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபாய் போடுறேன் அப்படின்னா ஐம்பது ரூபாய் லேஸ்க்கு எனக்கு இருபது ரூபாய் தைக்கிறதுக்கு. அப்படி தான் ஸ்டோன் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஸ்டோன் லேஸ் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப கழுத்து பூரா, அதுக்கு அடுத்தது முன் கழுத்து, பின் கழுத்து, கைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் அந்த ஒன்றரை டு ஒன்றே முக்காலுக்கு மேலே வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு தனியாக நம்ம வந்து அமௌண்ட் வந்து வாங்கிக்கலாம். இதுக்கு இருபது ரூபா வாங்குறேன்னா அதுக்கு நாற்பது ரூபா அந்த மாதிரி வாங்குவேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் இல்லை ஒன்றரை இன்ச் கொடுத்து நான் இந்த மாதிரி வந்து நான் வந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நம்ம ரெண்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து லென்த் வேணும் அப்படிங்கிறதுக்காக, லென்த் பத்தாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இதை வந்து நான் ஃபோல்டிங் பண்ணி நான் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து நமக்கு ஏன்னா மே மேல் பக்கம் வந்து பிசுறு தெரியாமல் இருக்கணும், அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணி நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்றேன். இந்த தையலை நீங்கள் வந்து பெரிய தையலாகவே வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பிரித்து விட்றதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஃபுல்லாகவே வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். பண்ணி எடுத்ததுக்கப்புறமேலு இப்போ இந்த சைடில் நெக்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் அளவில் மட்டும் நான் வந்து கேப் விட்டுறேன். ஏன்னா இந்த பார்டரில் நம்ம வந்து விருப்பப்பட்டால் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கழுத்தை ஒட்டியே வச்சு கூட நீங்கள் இந்த வெறும் பார்டரை மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். இப்போ நான் வந்து லேஸ் வந்து கழுத்தை ஒட்டியும் அப்புறம் இதை முடிக்கிற இடத்துலையும் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். கரெக்டாக அந்த கார்னரில் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடம் வரும்போது நம்ம வந்து கரெக்டாக ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். இப்போ நான் போட்ட மாதிரி நீங்கள் வந்து ஒரு மடி மடித்து விட்டுட்டு கரெக்டாக அந்த ஃபோல்டிங்கில் நீங்கள் தையல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் நான் ஃபோல்டிங் பண்ணுறேன். ஃபோல்டிங் பண்ணிட்டு இப்போ மேலேருந்து கீழே வரையும் அப்படியே வந்து ஒரு தையல் வந்து போட்டுடுறேன். அடுத்தது இப்போ நம்ம இதை திருப்புறப்ப நமக்கு வந்து இது ரொம்பவே வந்து ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைட்லேயும் அப்படியே கொண்டு வந்துட்டு இதோட நெக் பீஸ்லேயும் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்கிற இடம் வர வரையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்படி கரெக்டாக மடித்து வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு தையல் போட்டு விட்டுறேன். போட்டு விட்டுட்டு இதையும் அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு அப்படியே லாஸ்ட் வரையும் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து இந்த சைடில் அவுட்ரு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எப்படி இந்த பக்கம் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்தோமோ அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த இடம் வரும்போது நம்ம எக்ஸ்ட்ராவாக பிசிறு கிளாத்தெல்லாம் வெளியில் தெரியுது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு ஊசி வச்சு கரெக்டாக வந்து ஃபோல்டிங் பண்ணி வச்சிடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நம்ம வந்து மடித்து இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த மேலே வந்து எந்த விதமான ஒரு சுருக்கமுமே இல்லாமல் நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் நமக்கு வந்து வந்திருக்குது. நீங்கள் வெறும் இந்த மாதிரி பார்டர் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம இதுக்கு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
நான் வந்து கோல்டன் கலர் லேஸ் தான் எடுத்திருக்கிறேன். அதனால் கோல்டன் கலர் லேஸ் வச்சு ஃபஸ்ட்டு வந்து இந்த நெக்கோட உள் பக்கமும் அடுத்தது வெளி பக்கமும் நம்ம வந்து வர மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லேஸை நம்ம ஒரு மடி மடித்தாதான் அந்த வளைவு வர இடத்துல எல்லாமே கரெக்டாக ஃபோல்டிங் ஆகி வரும். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து வளைவு வர இடத்துல எல்லாம் கரெக்டாக ஒரு மடி மடிச்சு விட்டுட்டு அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டுடுறேன். நம்ம அப்படியே தையல் போட்டோம் அப்படின்னா மடிக்காமல் நமக்கு அந்த இடத்துல வந்து ஒரு ஷேப்பே வந்து கிடைக்காது. கொஞ்சம் வந்து ரவுண்டாக மொட்டையாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ எப்படி வந்து மேல் சைடு ஒரு சைடு தைச்சேனோ அதே மாதிரி கீழ் சைடு ஒரு சைடு வந்து நான் ஸ்டிச் பண்ணி விட்டுறேன். இல்லை உங்களுக்கு மேலே ஒரு பக்கம் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து அப்படியே விட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு லைன் வந்து கொடுத்துருக்குறேன். ஏன்னா நமக்கு இந்த பார்டரை நல்லா ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்காக. லேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக போடுறீங்க அப்படின்னா செவன்ட்டி ருபீஸ் வந்து போட்டுக்கலாம். இந்த டிசைனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் இல்லை செவன்ட்டி ருபீஸ் இந்த மாதிரி வந்து இந்த டிசைனுக்காக நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி செவன்ட்டினா நூற்றி நாற்பது ரூபாய் வந்து வருது. நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த டிசைன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். One fifty to two hundred. நீங்கள் வந்து நான் வந்து வில்லேஜில் தான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து இந்த ரேட்டுக்கு தான் வந்து இங்கே எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. நம்ம வந்து இதுக்கும் மேலே இந்த டிசைனுக்கு இன்னும் அதிகமாக சொன்னால் நம்மக்கிட்ட சண்டைக்கு தான் வந்து வருவாங்க. அதனால வந்து நான் இந்த ரேட் வந்து வாங்குறேன். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரேட் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டார்டிங் வந்து டிசைனுக்கு எவ்வளோ வாங்குறீங்க? நான் வந்து ஸ்டார்டிங் டிசைனுக்கு நூறுரூபாலேருந்து வாங்கிட்டுருக்கேன். நூறுரூபாய்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெறும் கிளாத்தை மட்டும் வச்சு டிசைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் லேஸ் எல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தால் நூற்றம்பது இரநூறு அந்த மாதிரி வரும். நாட்டும் இதோட வச்சுட்டேன் அப்படின்னா நாட்டு வைக்கிறதுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ணுவேன். நாட்டு வந்து நம்ம வந்து கிளாத்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா இருபது ரூபா. இதுவே வந்து not rope வச்சு தனியாக வச்சு அட்டாச் பண்ணேன் அப்படின்னா முப்பது ரூபா. அதுக்கு தகுந்த மாதிரி அடுக்கடுக்காக வேணும்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஒரு பத்து ரூபா அந்த மாதிரி வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப அழகாகவும் நம்ம வந்து ஒரு டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இந்த டிசைன் எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு பதினேழு நிமிஷம் தான் ஆச்சு. நடுவில் ஒரு ஸ்டோன் மட்டன் பட்டன் வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.